அச்சிஷ்ட சிலுவையின் அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அந்த சிலுவையில் அறையுண்ட இயேசுவே மீட்பர் என்று நாம் அறிக்கையிடுகிறோம். புனித பவுலடிகளாரும் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே அவர் அழுத்தமாய் சொல்கிறது, சிலுவையில் அறையுண்ட இயேசுவை தான் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம், அவர் மகிமையோடு உயிர்த்தெழுந்தார். ஆம் அன்பர்களே, கொல்கோத்தா மண்டை ஓடுகள் கிடைக்கின்ற இடம், எலும்புகள் நிறைந்த ஒரு நிலம். அந்த இடத்திலே மனிதர்கள் தனிமையாக செல்வதற்கு பயப்படுவார்கள். அங்கே மக்களை சிலுவையில் அறைஞ்சிட்டு அந்த பிணங்களை அங்கேயே போட்டு விடுவார்கள். அந்த இடம் பயத்தினிடம், திகிலினிடமாக இருந்தது. ஆனால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவருடைய பரிசுத்த இரத்தம் அந்த மண்டை ஓடு எலும்பு கூடும் நிறைந்த இடத்திலே விழுந்தது. மக்கள் பயந்திருந்த இடம், போவதற்கு அஞ்சிய இடம், மக்கள் நடமாட்டமே இல்லாத இடமாக இருந்த இடம், ஆண்டவர் உடல் சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது அந்த இடம் புனித இடமாக மாறியது. உலகின் பல திக்குகளிலிருந்தும் கோடிக்கணக்கான மக்கள் இன்று அந்த இடத்தை தரிசிக்க 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம், 6 மணி நேரம், 10 மணி நேரம் லைனிலே நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த இடம் புனிதத்தன்மையிலே உயர்ந்திருக்கிறது. இன்று நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அழிவின் விளிம்பில் சென்றிருந்தாலும், பாவத்தின் நாற்றத்தின் அடித்தட்டில் விழுந்திருந்தாலும், நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, இந்த சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னத்தை அதற்கிடையில வைக்கும் பொழுது, அந்த பரிசுத்த சிலுவையின் பிரசன்னத்தை அந்த இடத்தில் வைக்கும் பொழுது அந்த இடம் உருமாற்றம் அடையும். மண்டை ஓடு சபிக்கப்பட்ட எலும்பு கூண்டுகளின் இடம் இன்று உலக மொத்தத்திற்கு மீட்பின் இடமாக மாறியது போல, உங்கள் குடும்பத்தின் உள்ளறையிலே இந்த திருச்சிலுவையை நீங்க வையுங்க. திருச்சிலுவையிலிருந்து வடியக்கூடிய ரத்தம் உங்கள் குடும்பத்தின் உள்ளறையிலே விழுவதற்காக நீங்க ஜெபியுங்க. ஆகவே இது விசேஷமாக நீங்க ஜெபிங்க. ஓ ஆண்டவரின் பரிசுத்த சிலுவையே, ஆண்டவரின் ரத்தம் கறை படிந்த சிலுவையே, ஆண்டவருடைய காயங்கள் பதிந்த சிலுவையே, என் வீட்டுக்கு பாதுகாப்பாக, என் வாழ்க்கைக்கு பாதுகாப்பாக, என் தலைமுறைக்கு பாதுகாப்பாக வரும். ஓ திருச்சிலுவையே, எனக்கு பாதுகாப்பாய் வரும் என்று சொல்லுங்கள். ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவை, அந்த சிலுவையிலிருந்து வடியக்கூடிய மீட்பு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் முத்திரையிட்டு பாதுகாப்பதாக. அந்த திருச்சிலுவையின் மகிமையின் சாட்சிகளாய் வாழுங்கள். திருச்சிலுவையின் நறுமணத்தை உங்கள் குடும்பத்திலிருந்து இவ்வுலகம் முழுவதும் மீட்பாய் பாய்வதாக. ஆண்டவருடைய திருச்சிலுவையின் அபிஷேகம் உங்களை நிரப்பட்டும். வாழ்த்துக்கள்.